இன்றைய விஞ்ஞான உலகம், விஞ்ஞானம் எந்த நாடு முன்னேற்றமாக அடைந்ததோ அந்த நாடு மற்ற நாடுகளை அடக்கி ஆட்சி புரிய வேண்டும் என்ற உணர்வுடன் விஞ்ஞான அறிவை வளர்த்து அணுகுண்டு, ஹைட்ரஜன் குண்டு என்ற நிலையும், நியூட்ரான் என்ற சில விஷத்தன்மை கொண்ட குண்டுகளையும், இதே போல விஷக்கிருமிகளை உருவாக்கக்கூடிய குண்டுகளையும் அதை உருவாக்கி அவர்களுடைய நாட்டை பாதுகாக்க அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியும், இதே போன்ற ஒரு நாடு செய்ய தன் நாடும் அதே போன்று செயல்படுத்த வேண்டும் என்றும் உலகில் உள்ள நாடுகள் அனைத்தும் இதே போன்று செயல்பட தொடங்குவதும், அவர்கள் இப்பொருளை உருவாக்கப்படும் போது விஷத்தன்மைகள் வெளிப்படுத்தி அந்த விஷத்தன்மைகளை நமது பூமியான பூமியில் சூரியனின் காந்தப்புலனறிவு கவர்ந்து பரவி கொண்டிருப்பதும், ஓர் விஷத்தன்மைக்கும் ஓர் விஷத்தன்மைக்கும் எதிர்நிலையாகும் போது சூறாவளியாக மாறி பல ஆயிரம் மைல் வேகத்தில் சுழலும் சக்திகள் எதிர்நிலையாகி கட்டடங்களையும் மரங்களையும் அனைத்தையும் தூசி போல பறக்கச் செய்யக்கூடிய நிலைகள் இன்று உலகிலே உருவாக்கி கொண்டுள்ளது. அதே சமயம் ஒவ்வொரு நாட்டிலையும் அரசாங்க நிர்வாகம் சரியில்லை என்ற நிலை கொண்டு மதங்களின் அடிப்படையில் அல்லது அரசியல் கட்சியின் அடிப்படையில் தீவிரவாதம் என்ற நிலையை கொண்டு அவரவர்கள் நிலையை ஒவ்வொரு நாட்டிலையும் இவ்வாறு தீவிரவாதங்கள் அடைந்து அமைதி கொண்டு வாழும் மக்கள் செயலற்ற நிலைகளையும் துயர்படும் நிலையும் மக்களுடைய வாழ்க்கையில் எந்த நிமிடம் எப்போது மடிவோம் என்ற நிலைதான் அச்சம் ஏற்படும் நிலை வருகின்றது. ஏனென்றால் புலனடங்கி தூங்கிக் கொண்டிருக்கும் போது பல அதிர்வுகள் கட்டடங்கள் நுகருவதும் அந்த கட்டடங்களை நொறுக்குவதும், கூட்டமைப்பாக இருந்து கூட்ட நெரிசல் இருக்கிற இடங்களில் கார் குண்டு இதை போன்ற நிலைகளை வெடிக்கச் செய்வதும், அதனால் மக்களை கொலை செய்வதும் இரக்கமற்ற நிலைகள் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் காரணம் இந்த விஷத்தன்மையை பெருக்கிய இந்த நிலைதான் இந்த உலகம் முழுவதுக்கும் இத்தகைய சூழ்நிலை உருவாக்கி கொண்டுள்ளது.
இதை போன்ற நிலைகளில் நாம் விஷத்தன்மைகள் பரவும் இந்த நேரத்தில் நாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நமக்குள் உடலில் பெருக்கி இத்தகைய விஷத்தன்மைகள் நம்மை தாக்கிடாது பாதுகாத்தல் வேண்டும். ஆக அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நமக்குள் பெருக்கிக் கொண்டே இருந்தோம் என்றால் இந்த உடலுக்கு பின் உயிரே ஒளியாகின்றது. ஏனென்றால் நமது வாழ்க்கையில், நமது இந்த உடலின் இச்சையின் வாழ்க்கையில் நுகர்ந்த உணர்வெல்லாம் அந்த உணர்வின் எண்ணங்களாக நமக்குள் பாய்கின்றது. ஒருவனை கெடுக்க வேண்டும் என்றால் இது உடலிருந்து ஏற்பட்ட இந்த எண்ணத்தின் உணர்வுகள் நினைவாக்கப்படும் போது அந்த உணர்ச்சிகள் நம்மை இயங்கப்படுகின்றது. இதற்கு பேர் சிவதனுசு. அந்த உணர்ச்சியின் இயக்கமாக மற்றொருவனை தாக்கும் நிலை வருகின்றது. இதே போல இதை சிவதனுசு என்று நம் உடலில் இந்த உடலை பாதுகாக்கும் நிலைகள் வரப்படும் போது இதை பரசுராம் எக்குணத்தை உணர்வை பெருக்கி நமது வாழ்க்கையும் இந்த உடலையும் இந்த உடல் வாழ்க்கை தேடிய செல்வத்தையும் தேட அதை தீமைகளிலிருந்து தன்னை பாதுகாக்கும் கொள்ளும் இந்த உணர்வுகள் தான் வருகின்றது. அந்த உணர்வுகள் வரப்படும் போது அந்த உணர்ச்சிகள் நமக்குள் செயலாக்க அந்த சொல்லையும் அந்த செயலையும் செயல்படுத்தும் போது இது சிவதனுசாக மாறுகின்றது. ஆகவே இதற்கு பேர் சிவதனுசு என்றும், சிவம் என்றால் நம்ம உடல், நம் உடலுக்குள் இருக்கும் என்ன எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்ச்சிகள் நமக்குள் பாஞ்சும் அது இயக்கியும் நாம் யார் மேல் உணர்வின் தன்மை தன்னை காத்துக்கொள்ள அவர்களுக்கு தொல்லை கொடுப்பதும் அவர்கள் நம்மிடம் அணுகாத நிலைகள் செயல்படுத்துவதும் தான் சிவதனுசு என்றும் ராமாயணத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டது. இதை போல அந்த அரசர்கள் தனுர்வேதம் என்று நாட்டில் தனுர்வேதம் என்றால் இன்னொரு உடலிலிருந்து அந்த உணர்வுகளை பிரித்து அந்த உணர்வின் தன்மை தான் நுகர்ந்து சொல் வழிப்படி மற்றவர்களை மந்திரங்கள் சொல்லி ஏவுவதும் அந்த மந்திர ஏவலால் மற்றவர்களை செயலிழக்கச் செய்வதும் பிறரை செயலற்றவர்களாக மாற்றுவதும் என்பதையும் அந்த தனுர்வேதம் என்பது யாக வேள்விகளை நடித்து அதர்வண வேத அடிப்படையில் அதை செயல்படுத்தி அரசர்கள் வாழ்ந்தார்கள். அந்த தனுர்வேதம் இல்லாதவர்கள் எந்த போர் முறைகளையும் வெற்றி பெற முடியாது என்ற நிலை. இதே போல சிவதனுசு என்ற நிலையில் கொடூர நிலைகளும் கொதித்தெழும் உணர்வுகளும் பிறரை இரக்கமற்று தாக்கும் உணர்வுகளை மனிதனின் வாழ்க்கையில் இந்த உணர்வுகளை வளர்க்கப்படும் போது இது சிவதனுசாக மாறுகின்றது. நம் உடலிருந்து எழும் உணர்ச்சிகள் நம் உடலை வீரியமாக இயக்கச் செய்து அந்த வீரிய உணர்கொண்டு ஒரு மனிதனை தாக்குவதும் அவனை மடியச் செய்வதும் அல்லது அவனை காணாமல் செய்வதும் அவர் சொத்துக்களை விரயமாக்குவதும் அவர்களுக்கு தொல்லை கொடுப்பதும் என்றால் இதை அவருடைய நிலைகளிலிருந்து தன்னை ஒன்றும் செய்ய முடியாத நிலைகளை பாதுகாப்பு நிலை. இதைதான் இன்று அமெரிக்காவும் தன் ஆயுத நிலைகள் கொண்டு மற்ற நாட்டுகளையும் அடக்கி ஆட்சி புரிய வேண்டும் என்றும் அவர்களை பலவீனப்படுத்தினால் தன் நாடு காக்கப்பட முடியும் என்றும், இதை போன்று சீனாவும் அதை காட்டும் வல்லமை கொண்ட நிலை என்றும், இதை போன்ற ரஷ்யாவும் மற்ற உலக நாடுகள் அனைத்துமே ஒன்றை பார்த்து ஒன்றை தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் வலிமை கொண்டு பிறரை வலிமை இழக்கச் செய்ய வேண்டும் என்று இத்தகைய உணர்வுடன் மனிதனை இயக்கிக் கொண்டிருக்கும் போது விஞ்ஞான அறிவு கடும் விஷத்தன்மைகளை எப்படி பரப்புவது, ஒரு நாட்டை எப்படி அழிப்பது, அவனை செயலற்றவனாக மாற்றுவது என்றும் இந்த விஞ்ஞான அறிவுகளை கொண்டு வந்துவிட்டார். அன்று மெய்ஞானிகள் ஒரு மனித உடலுக்குள் இருக்கும் உணர்வினை அது பாய்ச்சி அதன் மந்திரங்களாக சொல்லி அந்த உணர்வின் தன்மை அது ஏவுதல், அழித்தல், கொலை செய்தல் என்று இத்தகைய நிலைகளை வைத்து அன்றைய அரசுகள் இதை செய்து வந்தது. இன்று அந்த அரசுகள் எல்லாம் மடிந்து விட்டது. ஜனநாயகம் என்ற மக்கள் ஆட்சி வந்துவிட்டது. அரசுகள் அதை செயல்படுத்த முடியாது. அதன் கீழ் இருக்கும் குடிமக்கள் தான் அதை செய்கின்றனர். ஆகவே அரசின் தன்மை அணைந்தாலும் மக்களாட்சி என்று வரப்படும் போது மக்கள் ஆட்சியிலே அரசனுக்கு மீறிய நிலைகள். அரசன் மக்களுக்கு அஞ்சி வாழ்ந்தான். மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று எண்ணினான். அந்த மக்களை நல்வழிப்படுத்தினால்தான் நம் அரசு நிலை நிற்கும் என்று எண்ணினான். ஆனால் நல்ல ஒழுக்கங்களை காட்டினான் அன்றைய அரசர்கள். அரசர்களை வீழ்த்திய பின் மக்கள் ஆட்சி என்று வரப்படும் போது உலக நிலைகளிலேயே தான் ஆட்சி பீடத்துக்கு வந்த பின் அந்த ஆட்சியின் தன்மையை தனக்கு அடிமை கொண்ட வேண்டும், தான் எப்பயும் உயர்ந்திருக்க வேண்டும், உலக நிலைகள் நாம் புகழ் பெற வேண்டும் என்று போற்றி துதிக்கும் உணர்ச்சிகள் அங்கே தூண்டப்பட்டு அதன் வழி தன்னாட்டுக்குள்ளேயும் அதை வீரிய நிலையை கொண்டு அந்த மக்களை சீர்படுத்தும் நிலையற்று அவர்களை சீர்கடை செய்து அதற்கு கீழ் அவருடைய வலுவை இழக்கச் செய்து அதன் வழியில் அவருடைய ஆட்சிகள் புரியும் காலமாக வந்துவிட்டது. இதை போன்று இது சிவதனுசாக உருவாகும் இந்த நிலைகள். இதிலிருந்து நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் விஷ்ணு தனுசு என்று நமது உயிர் விஷ்ணு. இதே போல விஷ்ணு என்ற நிலைகள் இந்த உயிரின் தன்மை கொண்டு ஒளியாக மாற்றி இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கும். அவை மனிதனில் கடந்து உயிரை போன்று உணர்வை அனைத்தும் ஒளியாக மாற்றி சென்றது. அதனின்று வரும் அந்த உணர்வினை நாம் சூரியன் கவர்ந்து வெளிப்படுத்தும் உணர்வுகள் காலை 4 மணிக்கெல்லாம் பிரபஞ்சத்தில் பரவுகின்றது. அந்த 4 மணியிலிருந்து நமது பூமி துருவப்பதில் கவர்ந்து நமது பூமிக்குள் பரவை செய்கின்றது. அந்த பரவை செய்யும் உணர்வை தான் நாம் எண்ணத்தால் ஏங்கும் போது நம் உயிரிலே அந்த உணர்வுகள் படுகின்றது. இதற்கு பேர் விஷ்ணு தனுஷ். அந்த வீரிய உணர்வுகள் தீமைகளை அழிக்கும், நஞ்சினை வென்றிடும். இந்த உணர்வினை நாம் நுகர்ந்தறியப்படும் போது அதன் வீரிய உணர்வுகள் நம் உடலுக்குள் தீமை செய்யும் உணர்ச்சிகளை அடக்கவும், தீமையான செயல்களை தடைப்படுத்தவும், அருள் வழியை பெருக்கச் செய்யவும் அந்த அருள் வழியில் அது வருகின்றது. அதனால்தான் பரசுராம் என்றும் ராமன் என்றும் இருவருக்கும் போர் செய்து நடந்ததென்றும் நாம் உடலுக்குள் எந்த உணர்ச்சியின் தன்மை எடுத்துக்கொண்டோமோ அந்த உடலின் தன்மைதான் பரசுராம் என்றும் சமப்படுத்தும் உணர்வுகள். ஆகவே அதே சமயம் தீமை என்ற நிலைகளை மாற்றி ஒளி என்ற ஒரே நிலைகள் மாற்றுவது விஷ்ணு. ஆக ஒளி என்ற உணர்வின் தன்மை கொண்டு அதை ஒளியாக மாற்றிடும் சக்தி பெற்றது நமது உயிர். ஆக நமது ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் உருவாக்கினார். அந்த உணர்ச்சியின் தன்மை நம் உடலுக்குள் பெருக்கினார். இது விஷ்ணு தனுஷ் என்றும் தீமைகளை அடக்கி ஆக நமது விஷத்தன்மையான இந்த பூமியில் பரவும் நிலையை நமக்குள் வராது அதை தடுத்து இந்த மனிதனின் வாழ்க்கையில் இந்த உடலுக்கு பின் உயிர் எப்படி இருக்கின்றதோ நம் உடல் உள்ள உயிரின் அந்த ஜீவ அணுக்கள் அனைத்தும் உயிரை போன்ற ஒளியின் தன்மை அடைந்து ஒரு கூட்டமைப்பாக இன்று துருவ நட்சத்திரம் விளைவது போல நாமும் இந்த உடலுக்கு பின் அந்த நிலை அடைதல் வேண்டும். இந்த தனுசு கோடி என்ற நிலையிலும் இது கடைசி நிலை என்றும், கோடிக்கரை என்ற நிலைகள் நாம் கடைசி நிலையில் எத்தனையோ கோடி நிலையும் போது இந்த உடலான கோடிக்கரையிலிருந்து தனுசு கோடி இனி எல்லாவற்றையும் அடக்கிடும் அந்த உணர்வின் ஒளியின் தன்மையை நாம் பெறுதல் வேண்டும். தீமை என்ற நிலைகள் நம்மை சாடாத நிலைகளும் இன்று எடுத்துக்கொண்டால் விஷத்தன்மையால் பெரும் புயல்கள் சூறாவளிகள் கிளவப்பட்டு கட்டடங்கள் எல்லாம் தூசிகளைப் போல பறக்கும் நிலையும், அதே சூறாவளி கடல் நிலைகள் தாக்கப்படும் போதும் அதை நீர்நிலைகள் அனைத்தும் நகருக்குள் கொண்டு வருவதும் இப்படி பேரழிவுகள் வந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஞ்ஞானம் செயல்படுத்தானோ அந்த விஞ்ஞான விஷத்தின் தன்மை அடைத்தடையும் தன்மைகளை அடர்த்தியாகும் வலுவாகும் அந்த விஷத்தன்மைகளை என்று சூரியன் கவர்வதனால் ஒன்றுக்கொன்று எதிர்நிலை கொண்டு மோதி இன்று உலகையே உலுக்கிக் கொண்டிருக்கும் நிலையும், நாம் தேடிய செல்வங்கள் இந்த உடல்கள் எப்போது எந்த நிமிஷத்தில் அழியும் என்ற நிலைகளை நினைத்து கூட பார்க்க முடியாத நிலையில் அழிவின் நிலைகள் கொண்டு இன்று விஞ்ஞான உலகவே அழிந்திடும் நிலை வந்துவிட்டது. இதற்குள் நாம் உணர்வின் தன்மை எதிலும் அழியா நிலை கொண்ட உணர்வின் விளை ஒளியாக மாற்றி நாம் பெறச் செய்வதேதான் இந்த துருவ தியானத்தின் நிலைகள். நமது குரு காட்டிய அருள்வழியில் இன்று உலகில் வரும் விஷத்தன்மைகளை நம்மை பாதிக்காது. விஷத்தின் தன்மை தாக்குதலால் ஏற்பட்ட உயிர் ஒளியாக மாறுவது போன்று எத்தகைய விஷத்தன்மை தாக்கினாலும் அந்த உணர்வுகள் ஒளியாக மாறி அந்த விஷத்தை அடக்கி ஆட்சி புரியும் தன்மை வேண்டும். இன்று நமது உடல் நஞ்சு கலந்த உணர்வு சிறிது இருப்பினும் அதை மலமாக மாற்றிவிடும். பெரிதென்ற நிலையில் நஞ்சு அதிகமாக கலந்தால் மனிதனை வீழ்த்துகின்றது. சூரியனோ விஷத்தன்மை கொண்டு இத்தகைய நஞ்சினை மாற்றி இந்த பிரபஞ்சத்தை இயக்குகின்றது. நமது உடலோ தொக்கியுள்ள நஞ்சினை சிறிது பிரித்து நஞ்சு வரும் உணர்வினை பிரித்திடும் ஆறாவது அறிவின் துணை கொண்டு நாம் இதை செயல்படுத்தி பழகுதல் வேண்டும். இல்லையெனில் நமது வாழ்நாளில் மீண்டும் இந்த பூமி இருக்கத்தான் செய்யும், மாற்றங்கள் இருக்கும். இந்த உடல் மனித உடல் நிலைகளில் இந்த உணர்வுகள் மாறும்போது மனித உடல்கள் மாறும். இன்று மனித உடலாக இருக்கும் இந்த உணர்வுகள் இந்த உடலுக்கு பின் மனித உடல் அல்லாத நிலையில் தான் உருவாக்க முடியும். ஆக வேதனை என்ற உணர்வு வந்து மீள முடியாத துயர் நிலையை தான் இருக்கும். ஆகவே இந்த உடலுக்கு பின் அதாவது கோடிக்கரை என்ற நிலைகளில் கடைசி நிலைகள் நாம் இருக்கின்றோம். இந்த உயிருடன் ஒன்றி இனி பிறவியில்லை என்ற முழுமையை பெற நாம் முயற்சிப்போம். குரு காட்டிய அறவழி சதா அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே வருவோம். நமது வாழ்க்கையில் எதிர்நடும் தீமைகளை நமக்குள் சாராது, அது வளர்ந்துராது, நமக்குள் பெருக்கிறாது, தடுத்து பழகுவோம். இந்த தியானத்தை சீராக பயன்படுத்துவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கிறேன்.